இங்க பக்கம் இன்னொரு தடவை பார்த்தேன்னு வச்சுக்க உன்ன, ஆ எதுவும் முழுங்க முடியாது. காவாலாம் அறுத்து போட்டுருவேன், காவாலாம் அறுத்து போட்டுருவேன்.
என்னதா
உன்னை அறுத்துருவேன் நானு, இதெல்லாம் அறுத்து போட்டுருவேன்.
இவனுங்களை மாதிரி பேப்பர் ரவுடி நான் இல்லைன்னு உனக்கு நல்லா தெரியும்.
சரக்கு சாப்பிடுவியா நீ?
சாப்பிடுவேன்.
ஆ நான் வாங்கின்னு வந்துரு, சாப்பிடுறியா?
ஐயோ சரியாத்தா போ.
சாப்பிடுறியா? சேஸ் போட்டு குடிக்கும். One two three cheers three cheers.
என்னடா என்னடா பண்ணுன?
மாட்டான் மாட்டான்
ஒன்னாருக்கு வருஷம் வந்த யாரு உங்க அட்ரஸ் ஊத்துதா? யாரு அட்ரஸ் ஊத்துதா?
தலைவா, உன்னைப்பா எல்லாம் ஆயா கிட்ட கேட்டு தான் வந்தேன்.
இங்க எப்படி வந்த நீ? எந்தாயா?
எப்படி இருக்கு, நல்லா இருக்கிறியா?
நான் நல்லா இருக்கிறேன், நல்லா இல்லை. நீ எங்க எப்படி இங்க வந்த? ஏன் வந்த இங்க?
உன்னை பார்த்து பேசி பழகிட்டு போலான்னு வந்த மாவட்டம்.
வாங்க பழகலாம், வாங்க பழகலாம், வாங்க பழகலாம்.
உன்னை பார்த்து பேசிட்டா நீ சாரி கேட்கலான்னு வந்தேன் நானு.
என்னத்த சாரி, நான் அன்னைக்கே உன்னை போட்டுக்கணும் நானு. உன்னை விட்டது தப்பா போச்சு.
ஒரு நிமிஷம் லேட் ஆனாலும் தப்பிச்ச.
லாஸ்டா இருக்கட்டும் உனக்கு, ஓடி போயிடு.
தலைவா, நான் உன்னை பார்த்து பேசி அன்னைக்கு
ஏய் போன போடா கிளம்பு, போடா கிளம்பு.
அன்னைக்கு என்ன ஓ
ஏய் போனா போயிட்டே இரு.
என்ன தலைவா, நான் உன்னை பார்த்து பேசி
போ கிளம்பி, போ கிளம்பி, கிளம்பி. இந்த இந்த பக்கமே வராத. இல்லைன்னு வச்சுக்கா உன் உயிருக்கே நான் கேரண்டி கிடையாது.
கேரண்டி கிடையாது.
உன் உயிருக்கு நான்
என்ன கடையை வச்சுக்கிற
டேய் உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலடா. போடா கிளம்பி.
குடியிலையா?
ஆ கிளம்பு கிளம்பு முதல்ல போ.
மாவ ஏன் இப்படி இது பண்ற?
ஏய் போடானா போகணும், புடிச்சிருவேன்.
என்னதை புடிச்சிருவ?
இல்லை அறுத்து போட்டுருவேன். இல்லை நான் உன்னை கண்டிப்பா அறுத்து போட்டுருவேன்.
புரியல.
நான் ஏய் பொருள் தொகுத்துக்குள்ள ஓடி போயிடு, பொருள் தொகுத்துக்குள்ள ஓடி போயிடு.
எங்களை பத்தி கேட்டு பாரு, நாங்க எல்லாம் வந்திருப்போம் நியூஸ்ல.
நான் டீசெண்டா இருக்கிற ஏரியா அறுத்துருவேன் உன்னை, ஒழுங்கா போயிடு. இல்லைன்னு வச்சுக்க.
நான் ஒரு வாரம் இங்கத்தான் ஹாலிடே போட்டு போறேன்.
ஏய் போடா போடா டேய் போடா.
என்ன எங்க ஆயா சொல்லிட்டாங்க.
ஏய் எடுக்கணுமா எடுக்கணுமா?
நான் எங்க ஆயா ஊரு இது, எங்க ஆயா வீடு இது, எங்க ஆயா வீட்டுக்கு
இதா பொருளை என்ன தூக்கணுமா? ஏய் உங்க ஆயா ஊடா? யாரா ஆயா?
எங்க ஆயா எங்க ஆயாவை கல்யாணம் பண்ணிட்டு என்ன ஆ சொத்துல பாதி எடு,
போய் என்னடா போய் போய் டேய் போடா, ஒழுங்கா போயிடுறா.
என்னடா கேட்ட?
சொத்துல பாதி எடு. நான்
அவன் ஒழுங்கா போயிடு, இல்லைன்னு வச்சுக்க கழுத்துக்கு டூல்ஸ் வரும் உனக்கு.
என்ன மெக்கானிக் வேலை பார்த்துன்னு இருந்தேன் என்ன?
போய் போடா போ.
நான் அந்த மாதிரி பண்ணிட்டு போட்டு சொல்லிட்டு உன் அட்ரஸை கண்டுபிடித்து எவ்வளவு நேரம் ஆச்சு? அந்த பொண்ணுகிட்ட கேட்டு சொல்லவே இல்லை. நீ ஏன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டியா?
ஏய் நீ யாருடா நீ?
ஏன் சொல்லிட்ட?
நீ யாருடா நீ?
அதை ஏன் ஏன்
யாருடா நீ?
என்ன பண்ண போறா?
டேய் ஒழுங்கா போ, போடா அண்ணா, போடா.
எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ?
என்னதான் மாவட்டம்?
நீ போடா டேய் போடா. இல்லைன்னு வச்சுக்கா ஆ உன்னை அறுத்துருவேன் நானு, செல்லாம் அறுத்து போட்டுருவேன்.
ஆ ஐயோ சரி, ஒரு கட்டி பிடியா வா,
ஒழுங்கா போ.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க.
கட்டி பிடி.
ஏய் போடா போடா. நான் யாரா உன்னை கட்டி பிடிக்கிறதுக்கு?
மருத்துவ மொத்தம் கூட
போடா போடா.
அறுத்துருவேன் டேய், கண்டிப்பா அறுத்து போட்டுருவேன்டா உன்னை.
நீ அறுத்து போடு, என்ன வேணாலும் பண்ணு.
டேய் அறு அறு
நான் உன்கிட்ட சமாதானம் ஆகிறதுக்கு நான் உன்னை அன்னைக்கு ரொம்ப எவ்வளவு ஃபீல் பண்ண தெரியுமா? என் மனசு எவ்வளவு கஷ்டமாச்சா?
ஐயோ, நான் சொல்றதை கேளு.
ஆஹ் என் செல்லத்தை நான் வந்து அன்னைக்கு இது பண்ணிட்டேனே, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு மாவட்டம் உன்கிட்ட.
என்ன? சரி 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 போ.
ஏன் எனக்கு ரொம்ப சரி காசு ஒரு ஐநூறு ரூபா இருந்தா கூட
சின்ன புள்ளையாகிற போ போ. நான் இதுக்கு வந்துட்டேன். யார்ரா நீ? ஐயோ ஐயோ ஐயோ, ரொம்ப தொல்லை பண்ற நீ என்ன. நான் நான் உன்னை எதுவுமே அடிக்கக்கூடாது, செய்யக்கூடாது, அறுக்கக்கூடாது, அறுத்து போட்டுடா உன்னை. டேய்
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு.
போறத உங்ககிட்ட பேசிட்டு மன்னிப்பு கேட்டு போலான்னு வந்தேன். நீ என்னன்னுமே பண்ற,
டேய் மன்னிப்பெல்லாம் தேவையில்லடா. ஒரே அறுத்து
கட்டி பிடிச்சி மன்னிப்பு கேட்டு போறேன்னு.
போட போட
ஆஹ் அன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா நானு?
போட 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 டேய் போட.
நான் உனக்கு சரகெல்லாம் வாங்கிட்டு வந்துருந்தேன் தலைவா, சரக்கு வாங்கிட்டு வந்துக்கிறேன் உனக்கு.
யாரா நீ வந்து என்ன கட்டி பிடிக்கிற? சரக்கா சரக்கா வாங்கி வந்துக்கிற?
சரக்கு சாப்பிடுவியா? ஆயா கிட்ட சரக்கு சாப்பிடுவியா நீ?
சரக்குல என்ன கலந்து வந்துட போறடா? சாப்பிடுவேன்.
ஆஹ் நான் வாங்கிட்டு வந்துரு, சாப்பிடுறியா?
ஐயோ சரி அத்தா போ.
சாப்பிடுறியா?
சரி சாப்பிட்றேன் எத்தனை.
இப்படி பட்டு பட்டு பட்டுன்னு பேசுறியா? மனுஷன் மக்க மனுஷாரு வேணும், நான் வேணும்னு பாக்குறேன், நீ வேணான்னு பாக்குற, பாத்துட்டியா?
சரி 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 எத்தனை சாப்பிடலாம்.
நம்மளுக்குள்ள மெய்யழகன் மாரி நாம ரெண்டு பேரும் நாம.
சரி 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 விடு, எடுத்துட்டா சாப்பிடு சாப்பிடு ஆ சாப்பிடு எடுத்துட்டா.
ஆஹ் நான் சரக்கு சாப்பிடுவியா என்ன? சாப்பிடுவியா? என்ன சொல்ற? ராவா சாப்பிடுவியா?
ஆ தண்ணி விட்டா சரி சாப்பிடு.
ஊத்துற உன்னை போய் அசிங்க பத்திட்டேன் தலைவா அன்னைக்கா.
சரி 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 ஆ பார்த்துக்கலாம்.
அந்த பொண்ணு பண்ண வேலை மாவட்டம் இது. அவங்க மா அவங்க தாத்தா வந்து கலாய் கலாயின்னு சொல்லி நான் ஒரு மாதிரி டிக்கெட் ஏத்தி விட்டுருச்சு. ஆஹ் நீ என்னமே செம்ம டென்ஷன் ஆகுது பாரு.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் விடு. எடு சரக்கு எடு.
நான்லாம் மானஸ்தான், நாயம் உள்ளவன், அப்படியே
ஏ கையெல்லாம் காட்டிலாம் பேசக்கூடாது,
சும்மா டென்ஷன் ஆகுது மாவட்டம்.
கையெல்லாம் காட்டி பேசாத. சரக்கு இதில் எடு.
சோ சரு சாட்டி ஆகணுமா?
ஆமாம், கொஞ்சம் டென்ஷன் பண்ணி விட்டியா நீ தான்.
சரி, நான் வாங்கி தரேன் தலைவர். இந்தா. ஐயோ ஏன் அந்த கதையை கேக்குறா? ஓ உக்கார் தலைவரா. எப்பா இது என்னன்னு சொல்றது, நீ ஏன் சொல்ல? நாம ரெண்டு பேரும் இப்ப நீ என்னை முறைச்சிக்கின, இப்ப நான் நான் உன்னை முறைக்க முடியுமா? முடியாது இல்ல. நீ யார்? நீ நீ யார் சொல்லு?
மாவட்டம் மாவட்டம் நான் ரவுடி தான்.
ஆ மாவட்டம் கிடையாது, ரவுடி நீ.
ரவு மாவட்டம்னாலே ரவுடி தான்டா, மாவட்டம்னாலே ரவுடி தான்டா.
உன்னை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆ அதத்தான் சொல்லு.
ஆ மாவட்டம்னாலே ரவுடி தான்.
மாவட்டம்னால நீ என்னதான் உன்னை என்னதான்
மாவட்டம்னாலே எல்லாமே கதை கதைக்காரங்க தான் நாங்கெல்லாம். ஊத்து கதைக்காரங்க தான் ஊத்து.
கதைக்காரங்க கதை சொல்லுவேன் நிறையா. கதைக்காரனா எப்படி
நாங்கெல்லாம் பொண்ணு பத்து வயசுலேருந்தே கத்தி தூக்கணும்டா. நான்
உன்னை பார்த்தா அப்படி தெரியல. நீ என்ன
பத்து வயசுலேயே கத்தி தூக்கி எங்கள் அப்பனை வெட்டினவன் நான், எங்கள் அண்ணங்காரனை வெட்டினவன். ஏன்டா என்னை திருப்பியோ கத்தி தூக்க வச்சு சாவடிகள் வச்சு அறுத்து போட்டு உண்டா உன்னை. டேய் ஊத்துற
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா.
ஊத்துற ஊத்துற டே.
ஊத்த தானே போறேன் இரு.
சரி போது போது. ம்
நானு எங்க தாத்தா சின்ன வயசுல இப்படிதான் குடிப்பாரு, நான் தான் ஊத்தி கொடுப்பேன்.
ம்
இப்ப எங்க தெரியுமா இருக்கிறாரு? சுடுகாட்டுல இருக்கிறாரு.
அதெல்லாம் என் உடம்பெல்லாம் ஊறி போச்சுடா.
ஆ சுடுகாட்டுல இருக்கிறாரு.
ஊது ஊது ஊறி போச்சு.
அதனால கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா எடுத்துக்க, அதான் நியாயம்.
சரி ஊது ஊது ஊத்து.
என்ன சொல்ற? நான் தெரியாம பண்ணிட்டேன் தலைவா, சாரி.
சரி
ஷோ சைடிஸ் வாங்கின்னு வரல, பரவாயில்லையா?
பரவாயில்ல விடு.
ஆ சரி குடி தலைவரா, ஒரு நிமிஷம் சேஸ் போட்டு குடியா தலைவா, சேஸ் போட்டு குடி தலைவா.
ஏய் என்னடா
அப்புறம் பிரின்சிப்புன்னு வந்துட்டு சேஸ் போட மாட்டியா?
அடம் பிடிக்கிறிய நீ.
சேஸ் போட்டு குடிக்கும். One two three, cheers cheers cheers.
அதெல்லாம் ஜம்முன்னு விளக்கு வச்சு விட்டு போயிட்டு.
என்னடா? ஏய் ஏய் என்னடா என்னடா பண்ணுன? ஆ என்னடா பண்ணுன?
தலைவா ஒண்ணுங்கிற சேஸ் போட்டா நீ நீ ஒழுங்கா புடிக்க.
ஆ சேஸ் போட்டா என்னடா சேஸ் போட்டா? ஆ ஏய் என்னடா பண்ண?
நான்
ஊத்திட்டு
உன்னை இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற?
ஊத்தவும் தெரியல, ஒண்ணும் பண்ண தெரியல. இத புடியா, உனக்கு என்ன தெரியுது? இந்தா புடி.
ம் ம் என்னடா இது? என்னடா இது? என்னடா பண்ண? என்னடா பண்ண? என்னடா பண்ண? போடா இந்த சைடுல. என்னடா பண்ண? ஆ
ஒரு சரக்கு ஒண்ணும் தலைவா.
போடா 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 ஏய் போடா.